வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது SBI கஸ்டமர்ஸ்லாம் எப்படி ஃப்ரீயாக recharge பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். SBI கஸ்டமராக இருக்கவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக ATM card வச்சுருந்துருப்பீங்க. ATM கார்டை வச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறது பூராமே வந்து உங்களுக்கு ரிவார்ட்ஸாக வந்து சேர்ந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த ரிவார்ட்ஸை வந்து நம்ம ரீசார்ஜாக ஃப்ரீயாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் மேலே இருக்க மாதிரி rewards.sbi அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிருங்க. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு மேலே ரைட் கார்னரில் ஒரு இது இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து sign up அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட கஸ்டமர் ஐடி உங்கள் பாஸ்புக்கில் பார்த்தீங்கன்னாவே இருக்கும். உங்கள் கஸ்டமர் ஐடி, உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரோட கடைசி 4 டிஜிட் நம்பர் கொடுத்துட்டு கேப்சா கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து உங்களுக்கு otp அந்த மாதிரி வரும். அதை கொடுத்து நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. இது SBIயோட அஃபீஷியல் வெப்சைட் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து login பண்ணணும். login பண்ணுறதுக்கு மறுபடியும் அங்கே கிளிக் பண்ணிவிட்டு login இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோன்னுமே வந்து உங்களுக்கு ஒரு யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க. அந்த யூசர் நேம் போட்டுட்டு அதுக்கடுத்து ப்ரொசீட் அப்படின்னு கொடுங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் வந்து நீங்கள் sign up பண்ணும்போது பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க. அந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கீழே கேப்சா கொடுத்துட்டு login பண்ணிக்கோங்க. இப்போது login பண்ணியாச்சு. இப்போ login பண்ணதுக்கு பின்னாடி உங்கள்கிட்ட எவ்வளோ rewards இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்து ரைட் கார்னரில் மேலே உங்கள் இனிஷியல் போட்டிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் நேம் போட்டு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து அவைலபிள், அந்த பாயிண்ட்ஸோட அமௌண்ட் எவ்வளவு, அதாவது 4 பாயிண்ட்ஸோட 4 பாயிண்ட்ஸ் சேர்ந்தால் தான் உங்களுக்கு 1 ரூபா கணக்கு வரும். அது மாதிரி வந்து உங்களுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்கோ அதோட வேல்யூ வந்து கீழே காட்டுவாங்க. இப்போ 900 பாயிண்ட்ஸ் இருக்குது, 225 ரூபா காட்டுறாங்க. இது மாதிரி நீங்கள் இது வரைக்கும் வந்து எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் ஆடாக இருந்திருக்கும். நீங்கள் வந்து இதில் வந்து செக் பண்ணிக்கோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு மறுபடியும் வந்து ஹோம் போய்க்குங்க. ஹோம் போயிட்டு இதில் வந்து நீங்கள் அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். அதாவது நீங்கள் recharge பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அதே gift voucher வாங்கினாலும் வாங்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு சர்வீசஸ் வந்து ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. இதை ரீசார்ஜுங்கிற கிளிக் பண்ணோன்னே வந்து நீங்கள் மொபைல் recharge பண்ணிக்கலாம். அதே மாதிரி DTH recharge பண்ணிக்கலாம், fastag பண்ணிக்கலாம், எலக்ட்ரிசிட்டி பண்ணிக்கலாம், gas, இது மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்க அமௌண்ட்டை வந்து நீங்கள் இதில் எதில் வேணால் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து மொபைல் ப்ரீபெய்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்கள் மொபைல் நம்பரு, ஆப்ரேட்டர், சர்க்கிள் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுக்கணும். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து இப்போ நான் வந்து jio செலக்ட் பண்ணி 199 ரூபா கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து இப்போ கீழே பார்த்தீங்கன்னா 199 ரூபாய்க்கு எத்தனை பாயிண்ட்ஸ், 796 பாயிண்ட்ஸ் தேவைப்படும், அதை காட்டியிருக்காங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு otp வரும். இப்போ வந்து otp நம்ம செல்லுக்கு வந்து ரிசீவ் ஆகும். அதை பார்த்து என்ட்ரி பண்ணிக்கலாம். இங்கே வந்து கீழே வந்து கன்ஃபார்ம்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் recharge வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். Thank you friends.